சென்னை பக்கத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிச்சிருக்கீங்க, இது வரவேற்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மச்சான் தூக்கி போடு மேலே தூக்கி. ஃபுல்லாக அடி வச்சுருக்கா சார்.
நம்ம கிட்ட இந்த ஃபெசிலிட்டி இவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி இல்லை சென்னையில்.
கீழே இருக்க சொல்ற யாரும் அப்படி
யூஸ்வலாக இது வந்து ஹாலிவுட்ல மேண்டலோரியன் ஒரு படத்தில் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் I think இப்போ ஆந்திராவில் இருக்கு, பாம்பேல இருக்கு, சென்னையில இல்லை. சென்னையோட ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பெட்டர் டெக்னாலஜி இது இன்னும்.
சார் அது
சார், இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் உள்ள வர்றது நிறைய ஒர்க்கர்ஸ் அவங்களுக்கு போற வேலையை வந்து வேற ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ எப்படினாலும் இந்த ஆர்ட் டைரக்டர் வந்து பெரிய செட்லாம் போடுவாங்க, அதே இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி பண்ணிட்டுனா அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கு?
போதும் மச்சான், போதும், அவ்வளோ தான் முடியும்.
ஆக்சுவலி உண்மையா எடுக்கணும்னா அதுல நம்ம வந்து ஒரு டூலாக தான் யூஸ் பண்ணணும்.
டேய், கீழே இருக்கு.
ஜனங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் போகுது
டேய்
கீழே இருக்குப்பா, கீழே இருக்குப்பா.
மூவிஸ். அவங்க இன்ட்ரெஸ்ட் வரணும்னா பிரம்மாண்டமான செட்லாம் வேணும்.
டேய், நேரம் எனக்கு பிடிக்குது.
பட் காசு இருக்காது. ஸ்மால் பட்ஜெட் படத்துலயும் இன்னும் பெட்டரான குவாலிட்டி கொண்டு வரணும். அதுக்கு இது மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணணும். ஸோ அது பயப்படக்கூடாது. அது வந்து நம்ம அதை நல்ல மாதிரி யூஸ் பண்ணி இன்னும் பெட்டரா எல்லாருக்கும் ஆக்சஸ் பண்றது. ஒரு ஸ்மாலாக ஃபிலிம் மேக்கர் கூட பெரிய பிரம்மாண்டமான படம் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
சார், இந்த டெக்னாலஜி வச்சு ஒரு இந்த படத்தை எத்தனை நாளுக்குள்ள முடிக்கலாம் சார்?
அது ஃபிலிம் மேக்கர் தான்.
ஃபிலிம் மேக்கர்
இப்போ ஒரு இடத்துல 20 நாள் ஷூட் பண்ணணும்னு வச்சுங்க, அங்க 3 நாள் ஷூட் பண்ணா போதும். மீதி அந்த க்ளோஸ் அப் எல்லாம் இங்க வந்து எடுத்துடலாம். அதுக்குள்ள போட்டோகிராம் பண்ணி
ஏன் சார்னால பிரம்மாண்டம் தானே சார், அதனால தான் சார் கேட்குறேன்.
நான் சும்மா இடம் தான் கொடுத்தேன்.
சார், இப்போ இதனால வந்து நிறைய தொழிலாளர்கள் வந்து வேலை இழப்பு வாய்ப்பு இருக்கு.
வேலை யாருக்கும் வேலை போகாது. ஏன்னா ஹியூமன் பீயிங்ஸ் பண்ற மாதிரி மிஷின் பண்ணவே முடியாது.
லோகோ இறக்குப்பா
அது இன்னும் நம்ம இப்போ இந்த சிம்பிளா இருக்குதுல்ல. இப்போ ஜனங்க வந்து தேட்டருக்கு வர மாட்டாங்க இல்லையா? அவங்க எப்படி வரணும்னா இன்னும் நல்லா இன்னும் ரிச்சா படம் எடுக்கணும்னா அந்த மாதிரி ஒரு டூல் தான். அப்புறம் இப்போ வெயில்ல போய் காய வேண்டாம், இங்க டெம்பரேச்சர் கண்ட்ரோல், அது மாதிரி நிறைய விஷயம்.
சார். இல்லை சார், இந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னாக்கா 1000 பேர் செய்கிற வேலையை ஒரு ஆள் செஞ்சிடலாம் போல்.
இல்லை இல்லை இல்லை
அதை வச்சு எப்படி சார் வேலை கிடைக்குன்னு சொல்கிறீங்க? வாய்ப்பு இல்லையே சார்.
இதற்கு வந்து
1000 இல்லை அந்த மாதிரி இதெல்லாம் மாற்ற முடியாது.
Ah
இந்த க்ளோஸ் அப் எடுக்கிறது, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் பண்றது
என்னதான் இருந்தாலும் நம்ம நேச்சுரல் பண்ற மாதிரி பிரம்மாண்டமா பண்ணும்போது ஆட்கள் வந்து அதிகமா தேவைப்படுவாங்க. இது நம்ம இதுல வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா தான் சார், ஒரு 10 பேருக்குள்ள முடிஞ்சிடும்.
சொல்ல முடியாது. இது என்ன மாதிரி படம்
ஃபுல்லா இதுல பண்ண முடியாது. இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங். ஃபுல்லா இதுல படம்.
ஓகே.
இப்போ ஸ்பேஸ் செட் போடணும்னு வச்சுங்க, அதுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் ஈஸியாக பண்ணலாம். அதுக்கப்புறம் எது எதெல்லாம் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கோ நான் ஆக்சுவலி பேசுறேன் ஃபிலிம் மேக்கிங் மாதிரி.
okay, thank you sir.
இது ஒரு ஃபெசிலிட்டி தான். சென்னைக்கு ஒரு ஃபெசிலிட்டி. இல்லைன்னா எல்லாரும் பாம்பே போகணும், ஹாலிவுட் போகணும், ஆந்திரா போகணும்.
இல்லை, இந்த பெப்சி அமைப்பு,
சென்னையில் இது இருக்கும்.
இந்த பெப்சி அமைப்புகள்லாம் அதுக்கு எதிர்த்து இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க.
இல்லை, இது நல்ல விஷயம். நீங்க பாலிடிக்ஸ் போறீங்க.
Okay sir, thank you.